இப்படி இணையவாசிகளின் ஆதரவோடு இரண்டாம் இன்னிங்ஸை தொடங்கிய நித்யானந்தா கைலாசாவிற்கு விசா அப்ளிகேஷன் ஓபன் செய்தது, தனி கரன்சி வெளியிட்டது, ஐநா சபையில் விசிட் அடித்தது என இன்டர்நேஷனல் அளவில் பேசுபொருளானார். இந்த நிலையில்தான் கடந்த வருடமே நித்யானந்தாவுக்கு உடல்நலம் சரியில்லை என ஒரு வீடியோ வெளியாகியது. அதோடு அவர் இறந்துவிட்டதாகவும் செய்திகள் பரவியதால் லாங் டிஸ்டன்ஸ் டிவோட்டிஸ் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். சாமிஜி சயனைடை தின்றாலும் டைஜஸ்ட் செய்து விடுவார் என அவரது பக்தர்கள் கமெண்ட் பாக்ஸில் ஃபயர் விட்டது வீண் போகவில்லை. அடுத்த சில நாட்களிலேயே அதே எனர்ஜியோடு ரீஎன்ட்ரி கொடுத்தார் நித்யானந்தா. ஆனால் முன்பு போல் நித்தியின் வீடியோக்கள் ரெகுலராக ரிலீஸ் ஆகவில்லை. இது குறித்து நித்தியின் சீடர்களுக்கு மட்டும் ரகசியமாக அவர் டயாலிசிஸ் சிகிச்சையில் இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில்தான் சென்ற சிவராத்திரி.